நிச்சயமாக குறைந்தபட்சம் கல்லறை மேட்டில் இருந்து என் ஆசைகளாவது உன்னை அடைவது உறுதி. இது காதலின் உச்சம், வாழ்வின் எச்சம். என் ஆசையின் கல்லறைக்கு உன் மனம் வெகு பக்கம்தான். உன் மனதின் ஓரத்தில் தானே அது புதைக்கப்பட்டிருக்கிறது. எனவே என் காதலியே, உன் மனதில் என்னை புதைக்காதே, எரித்துவிடு, அல்லது என் ஆசைகள் உன்னை அடைந்தே தீரும். வணக்கம் மக்களே. இந்த கவிதைக்கு ஒரு சின்ன விளக்கம் தேவைப்படுது. யோ, அதான் புரியுதில்ல, அப்புறம் எதுக்கியா விளக்கம் அப்படின்னு கேட்காதீங்க. இந்த கவிதையில் நீங்கள் 4 விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், சரியா? ரைட். 1, குறைந்தபட்சம் கல்லறை மேட்டிலிருந்து என் ஆசைகளாவது உன்னை அடைவது உறுதி. இந்த இடத்துல கல்லறை மேடு அப்படிங்கிறது என்னுடைய கல்லறை மேடு இல்லை, என் ஆசைகளின் கல்லறை மேடு. என் ஆசைகளை கொன்று புதைச்சிருப்ப இல்லையா, அந்த கல்லறை மேடு. இரண்டாவது விஷயம், உன்னோட சேரணும் அப்படிங்கிற என்னுடைய ஆசையை கொன்னது யாரு? நீ தானே. உன்னுடைய மனசில் தானே வந்து அந்த ஆசையின் சவத்தை புதைச்சி வச்சிருப்ப. ஸோ அதுதான் ரெண்டாவது. என் ஆசையின் கல்லறைக்கு உன் மனம் வெகு பக்கம்தான். ரைட். மூணாவது விஷயத்துக்கு வாங்க. எனவே என் காதலியே, உன் மனதில் என்னை புதைக்காதே, எரித்து விடு, அல்லது என் ஆசைகள் உன்னை அடைந்தே தீரும். அதாவது என்னுடைய ஆசைகளை வந்து நீ வந்து புதைச்சி வச்சிருந்தீங்கன்னா அது என்னைக்காவது ஒரு நாள் உயிர் பெற்று வந்து உன்னை அடைந்தே தீரும். எனவே அதை வந்து எரிச்சிரு, அவ்வளோதான். ரைட். நாலாவது விஷயம், எச்சம் அப்படிங்கிற வார்த்தைக்கு நீங்கள் வந்து அர்த்தம் தெரிஞ்சுக்கணும். எச்சம் அப்படின்னா தமிழில் நிறைய அர்த்தம் இருக்குது. அதில் வந்து இந்த கவிதைக்கு மூணே மூணு அர்த்தத்தை மட்டும் நம்ம எடுத்துக்க போகிறோம். 1, எச்சம்னா தோல்வி. 2, எச்சம்னா மிச்சம். 3, எச்சம்னா பின்தொடர்பு. அவ்வளவுதாங்க. இப்போ போய் கவிதையை மறுபடியும் வாசிச்சு பாருங்க, அருமையாக புரியும். இங்கே எல்லாம் ஜோராக ஒரு தடவை கை தட்டுங்க பார்க்கலாம்.
Thank you.